அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் உள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் என்ன அப்படின்னா, நம்ம சேனலை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க நம்மக்கிட்ட டைரெக்டாகவே நம்மக்கிட்ட அவங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுவாங்க. நம்மளுடைய நம்பர் வந்து உங்களுக்கு தெரியும், நம்ம ஓப்பனாக தான் இருக்குது. ஸோ நிறைய பேர் நம்மக்கிட்ட அவங்களுடைய நிறைய விஷயங்கள் நம்மக்கிட்ட ஷேர் பண்ணுறாங்க. அவங்களுடைய எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறது, எக்ஸாம்ஸு, எக்ஸாம் கால்ஃபர் பண்ணுறது, புதுசாக வரக்கூடிய அறிவிப்பு எல்லாமே நமக்கு அவங்க ஷேர் பண்ணுறாங்க. நம்மளும் என்ன அவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நியாயமான மேட்ரு நம்ம வந்து அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறோம். இப்போ என்ன ஆகிப்போச்சுன்னா, நடந்து முடிந்த இந்த J D O எக்ஸாமில் நம்ம அன்றைக்கி ஒரு வீடியோ போட்டிருந்தோம், J D O P W D வந்து இன்னும் ஜாயின் பண்ணலை, அதே மாதிரி டவுன் கண்ட்ரி பிளானிங்லேயும் ஜாயின் பண்ணலை, வாட்டர் போர்ட்லேயும் ஜாயின் பண்ணலன்னு நமக்கு அப்போ தான் தெரிஞ்சிச்சு. ஸோ ஜாயின் பண்ணவங்க யார்? J D O highways, rural development டிபார்ட்மெண்ட்டில் உள்ள OVERSEER J D O இவங்க ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம நமக்கு தெரியுது. இதில் என்ன ஒரு பார்த்திங்கன்னா, இந்த வீடியோ போட்ட பிறகு அந்த கமெண்ட்லேயே பார்த்திங்கன்னா நிறைய பேர் என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா, இந்த OVERSEER ஒர்க் வந்து ரொம்ப கடினமாக இருக்குது, எங்களால் வேலையே பார்க்க முடியலை, அவ்வளவு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு அவங்க அவங்க வந்து அவங்களுடைய கருத்து நம்மகிட்ட கமெண்ட்டில் டைப் பண்ணியிருந்தாங்க. அந்த கமெண்ட்டை நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா, அதே மாதிரி ஆமாம் எங்கள் டிஸ்ட்ரிக்ட்லேயும் இப்படி தான் இருக்குது, ஒர்க் ரொம்ப ஹெவியாக இருக்குது அப்படின்னு அவங்க பல பேர் அவங்களுடைய ஓன் ஃபீலிங்ஸை வந்து நம்மக்கிட்ட வந்து ஷேர் பண்ணுறாங்க. இப்போ என்ன ஆகிப்போச்சு அப்படின்னா, என்கிட்ட அது கமெண்ட்டில் மட்டும் டைப் பண்ணாமல் இல்லாமல் என்கிட்டையும் ஃபோன் பண்ணி நான் நம்ம நம்ம சேனல் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணக்கூடிய ஒருத்தர் வந்து இந்த மாதிரி நான் J D O exam என்கிட்ட அவர் T N P S C போய் போஸ்டிங் வாங்கின பிறகும் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணார், ஜாயின் பண்ண பிறகும் இன்ஃபார்ம் பண்ணார். அதுக்கு பிறகு எனக்கு வந்து ஒரு ரொம்ப நாள் கழித்து ஒரு ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு பத்து நாள் கழிச்சு எனக்கு ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார் எங்களுக்கு, ஸோ வந்து நான் வந்து அடுத்து வேறு ஏதாவது ஜாபுக்கு ட்ரை பண்ணணும், இங்கே படிக்கவும் முடியலை, ஸோ ரொம்ப ஹெவியாக இருக்குது ஒர்க்கு, நான் இங்கே சரி ஒரு இந்த போஸ்ட்டில் தான் இப்படி இருக்கும், மேற்கொண்டு நம்ம ப்ரமோஷனில் போக போக இந்த ஒர்க்கு கம்மியாக, இந்த ஒர்க் லோடு கம்மியாக இருக்குன்னு பார்த்தா என்னைய மாதிரி தான் இங்கே உள்ள எல்லா பெரிய போஸ்ட்டில் உள்ளவங்களும் கஷ்டப்படுறாங்க. ஸோ வந்து இது இப்படியே போச்சுன்னா ரொம்ப இதாயிரும் சார் அப்படின்னு அந்த ஓவர்சீரராக தேர்வு செய்யப்பட்டவர் நமக்கு ரொம்ப அவங்க வந்து அவருடைய இதை நம்மகிட்ட ஷேர் பண்ணுறாரு. ஸோ அதுக்கு பிறகு நான் வந்து எனக்கு தெரிஞ்சு J D O ஜாயின் பண்ணியிருப்பாங்களே நம்ம நம்முடைய ஃப்ரெண்ட்ஸு, நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க, அவங்களாம் நான் ஃபோன் பண்ணி கேட்கும்போது அவங்களும் வந்து அதை வந்து ஆமோதிச்சாங்க, ஆமாம் சார் அப்படி தான் இருக்குது.
அப்படி போய்கிட்டு இருந்துச்சு. இதுக்கு இதை வந்து எம் இது நான் வந்து பெருசாக நான் இது பண்ணிக்கிறல. ஒரு வேலைன்னு இருந்தால் கஷ்டம் தான், கஷ்டம் இருக்க தான் செய்யும், ஓகே, நோ ப்ராப்ளம். ஆனால் இன்றைக்கி ஒருத்தர் வந்து என்கிட்ட ஒருத்தவங்க பேசினாங்க. ஆக்சுவலாக அவர் கேட்ட கேள்வி வேறு, அதுக்கு நம்ம ரிப்ளை பண்ணியாச்சு. ஆனால் அவர் வந்து கண்டிப்பாக அந்த வீடியோ கூட அவர் பார்த்துருக்கலாம், பார்க்கலாம். அவர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவர் பொண்ணு வந்து ஜேடிஓவாக தேர்வு செஞ்சு கடந்த மே மாதம் டுவெண்ட்டி ஃபோர்த்து அவங்க வேலையை ரிசைன் பண்ணிட்டாங்களாம். ரிசைன் பண்ணிவிட்டு இன்றைக்கி இந்த குரூப் டூ எக்ஸாமுக்கு அவங்க அப்ளை பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ரிசைன் பண்ணிட்டாங்க சார், ஸோ என்ஓசி வாங்கணுமா அப்படின்னு கேட்குறாரு. எனக்கு ரொம்ப வந்து கஷ்டமாயிடுச்சு. அவங்க ஏன் ரிசைன் பண்ணாங்க பண்ணலைங்கிறது இருக்கட்டும், ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் ஒரு ஜாப்பை வந்து ஒருத்தங்க ரிசைன் பண்ணுறாங்க அப்படின்னா அது வந்து அவங்களுக்கு எந்த வித அது வந்து ஏன் ரிசைன் பண்ணுறாங்கன்னு ஒன்று இருக்குது. கஷ்டப்பட்டு எக்ஸாமில் படித்து அதை எக்ஸாம் எழுதி அந்த எக்ஸாமுக்காக ஹார்ட் ஒர்க்கு போட்டு அப்புறம் உள்ளே என்ட்ராகி கவுன்சிலிங்கில் போய் போஸ்டிங்கை தேர்வு செஞ்சு ஜாயின் பண்ணும்போது சில கஷ்டங்கள் இருக்கும், ஓகேங்களா. ஆனால் இப்போ என்ன அப்படின்னா ரெண்டாக பிரிச்சுக்கிறலாம். இந்த JDO வேக்கண்ட்டு மொத்தம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி முப்பது வேக்கன்சி. இந்த ஆயிரத்தி இரநூத்தி முப்பது வேக்கன்சியில் எவ்வளவு பேர் எக்ஸாம் எழுதியிருப்பாங்க, அதில் எவ்வளவு பேருக்கு இந்த ஒன் is to டென்னில் வந்துருப்பாங்க, ஒன் is three உள்ளே போயிருப்பாங்க, எவ்வளவு பேர் கவுன்சிலிங்கில் போய் வேலை கிடைக்காம திரும்ப வந்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அவங்கெல்லாம் போக போஸ்டிங் வாங்கினவங்க ஆயிரத்தி இரநூத்தி முப்பது. இப்போ இந்த ஆயிரத்தி இரநூத்தி முப்பதில் OVERSEER மட்டும் எத்தனை போஸ்ட் இருக்குது அப்படின்னா எண்ணூற்றி நாற்பது. அப்போ இந்த எண்ணூற்றி நாற்பது போஸ்ட்டுமே பல தமிழ்நாட்டில் பல மாவட்டங்களில் ஒர்க் பண்ணுறாங்க. எல்லா மாவட்டங்கள்லையும் கஷ்டமாக இருக்கா அப்படின்னா நம்மளுடைய கருத்து என்ன அப்படின்னா, கஷ்டமாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க. எந்த கஷ்டமுமே வந்து அப்படியே கண்டினியூ ஆகாது. எல்லா போஸ்ட்லேயுமே வந்து அந்தந்த போஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஒர்க் லோடு இருக்கும், இல்லைன்னு இல்லை. ஆனால் அதுக்காண்டி வந்து அந்த OVERSEER மட்டும் இல்லை, பொதுவாக எந்த வேலையிலையுமே ஒர்க் லோடு இருக்கும். இந்த வேலை இல்லாமல் எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு நம்ம நினச்சோம்னா நமக்கு அந்த பணிச்சுமை வந்து நமக்கு பெருசாக தெரியாதுங்கிறது தான் உண்மை. இல்லை இன்றைக்கி கூட கமெண்ட்டில் ஒருத்தர் போட்டிருக்காரு, ரோடு இன்ஸ்பெ அதாவது JDO ஒரு OVERSEER ஒர்க் கஷ்டம்தான், அதுக்கு ரோடு இன்ஸ்பெக்டரே போயிடலாமா பார்த்தா ரோடு இன்ஸ்பெக்டர் வந்து கஷ்டம்தான், அதில் என்னென்ன என்ன என்னென்ன ப்ராப்ளம் இருக்குதுன்னு கமெண்ட்டில் ஒருத்தர் போட்டிருக்கார் தெளிவாக. ஸோ ரியாலிட்டி என்ன அப்படின்னா, இக்கரைக்கு அக்கறை பச்சையாக தான் இருக்கும். ஆனால் நம்மளுடைய வேலை என்ன அப்படின்னா, ஒரு எக்ஸாம் பாஸ் ஆகி ஒரு எக்ஸாமு அது உள்ளே வந்து ஒர்க் பண்ணுறோம். உங்களுக்கு இது வந்து உங்களுடைய ஓன் டெசிஷன் தான். உங்களை யாருமே வந்து உங்களை புஷ் பண்ண வேணாம், இது பண்ண வேணாம். நல்லா ஒர்க் எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும், ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இது முடியலை அப்படின்னு நான் சொல்ல முடியாது. ஏன்னா உங்களுக்கு தான் தெரியும். அப்போ நீங்கள் ஒரு வச்சுக்கோங்க. இல்லை இதை விட்டு வேறு எக்ஸாமு போக முடியுமானா வேறு எக்ஸாமுக்கு போன பிறகு இந்த வேலையை ரிசைன் பண்ணுங்கள். இல்லை சார் படிக்கவே முடியலங்கிறாங்க, அதை நம்ம என்னன்னு சொல்கிறதுன்னு தெரியலை. ஸோ ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுடைய கஷ்டங்களை மட்டும் ஷேர் பண்ணும்போது வேலை கிடச்சும் ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலையாக இருக்கே அப்படின்னு ஒரு பக்கம் பார்த்தாலும், இந்த வேலை கூட இல்லாமல் நாங்களாம் கஷ்டப்படுறோமே அப்படின்னு இன்னொரு தரப்பினர் இருக்கும்போது அவங்கள பார்க்கும்போது இந்த வேலையுடைய சுமை வந்து நமக்கு பெரிய விஷயமா தெரியாது. அதனால நீங்கள் எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் தயவுசெய்து வேலையை வந்து ரிசைன் பண்ணாதீங்க, தயவுசெய்து பண்ணாதீங்க. அந்த வேலையை கொஞ்சம் கஷ்டப்பட்டு பண்ணுங்கள். கண்டிப்பாக அப்படியே இருக்காது. காலங்கள் மாறும்போது நீங்கள் ப்ரமோஷனில் மேலே போகும்போது மேலே உள்ளவங்க அவங்க அவங்க அந்த போஸ்ட் நீங்கள் வரும்போது அந்த ஒர்க்கை வந்து நீங்கள் இது பண்ணிக்கோங்க. ஒர்க்கு எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் நீங்கள் அந்த ஒர்க்கை எவ்வளவு எப்படி எவ்வளவு எப்படி பண்ணால் அந்த ஒர்க்கு லோடு வந்து கம்மியாகும் அப்படின்னு நீங்கள் உட்காந்து நீங்கள் கொஞ்ச நேரம் உட்காந்து நீங்கள் திங்க் பண்ணாலே உங்களுக்கே ஐடியா கிடைக்கும். ஏன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த ஒர்க்லோடை விட நீங்கள் அந்த புக்கை படித்து நைட்டும் பகலும் கஷ்டப்பட்டு படித்து கோச்சிங் சென்ட்ரு போய் அந்த எக்ஸாம் எழுதி ரிசல்ட்டு வர வரைக்கும் கஷ்டப்பட்டு அதெல்லாம் விட பார்க்கும்போது இது பெரிய கஷ்டமாக உங்களுக்கு கிடையாது. அவசரப்பட்டு நம்ம வந்து படிக்க முடியலை, நம்ம நம்ம வந்து உட்காந்து திரும்ப படிப்போம், அந்த வேலையை விட்டுருவோம் அப்படின்னு விட்டீங்க அப்படின்னா நமக்கு வேலை கிடச்சுன்னா ஓகே, JDO விட்டுட்டு அடுத்து குரூப் டூவோ இல்லை வேறு வந்து ஏஇஓ கிடச்சா ஓகே. கிடைக்காம போயிடுச்சுன்னா, ஏன்னா நேரமும் நமக்கு டைமும் நம்மளுடைய ஹார்டு ஒர்க்கும் ரெண்டும் வந்து ஒத்து வந்தால் தான் நம்ம வேலைக்கு போகணும். ஹார்டு ஒர்க் பண்ணாலும் அதுக்கும் டைம் தேவை. ஸோ எல்லாமே ஒத்து வந்தால் தான் நம்ம வேலைக்கு போக முடியும். அதனால் வந்து அவசரப்பட்டு எக்காரணம் கொண்டும் இருக்கிற வேலையை விட்டுக்கிட்டு நான் திரும்ப போய் படிக்கிறேன்னு சொன்னாங்கன்னா படி தப்பு இல்லை, படிக்கலாம், அது உங்களுடைய ஓ கான்ஃபிடென்ட் ஒன்று இருக்குது. ஆனால் எல்லாருக்குமே அது சூட் ஆகுமா அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. அதனால் எந்த வேலையும் சரி கஷ்டமாக இருக்குது அப்படின்னு யாரும் ஃபீல் பண்ண வேணாம். எல்லா ஒர்க்குலேயுமே கஷ்டங்கள் இருக்குது, அந்தந்த ஒர்க்குக்கு தகுந்த மாதிரி கஷ்டங்கள் இருக்குது. ப்ரமோஷன் கூடும்போது அந்த ஃபிசிக்கல் ஒர்க்கு ஒர்க்கு குறையும், ஆனால் மென்டல் ஒர்க்கு அதிகமாக தான் இருக்கும். அது இங்கே மட்டும் இல்லை, எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் இருக்குது. அதனால ஒரு வேலை கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லி அந்த வேலையை வந்து விடுறதோ இல்லை வந்து அந்த வேலையை வந்து மேற்கொண்டு கஷ்டமாக இருக்குது கஷ்டமாக இருக்குன்ட்டு அப்படியே நீங்கள் ஒர்க் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா அது மேலும் மேலும் உங்களுக்கு கஷ்டமாகி ஏதாவது வேலையை விடுற மாதிரி ஒரு சூழ்நிலை கொண்டு போய் விட்டுரும். அந்த மாதிரி பண்ண வேணாம்னு சொல்கிறதுக்கு தான் இது இது ரொம்ப நாள் வந்து அன்னைக்கு நீங்கள் வந்து ஒரு ப்ரீவியஸாக நம்ம வீடியோ போட்டிருந்தோம், இந்த மாதிரி எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கினாங்க வாங்கலைன்னு. நம்ம கேள்விப்பட்டபடி JDO குத்த பிடபிள்யூ குத்தாங்கன்னாங்க, ஆனால் கமெண்ட்டில் பிடபிள்யூடி வாங்கலை அப்படிங்கிறாங்க. ஸோ நம்ம நம்ம விசாரிக்கும் போது எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் ப்ராப்பராக அஃபீஷியலாக ஆர்டர் கொடுத்துருவாங்க. வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க, வெயிட் பண்ணுங்கள், நீங்கள் பயப்பட வேணான்னு இருக்காங்க. அதே மாதிரி அந்த ஒர்க் பண்ணுற அந்த அந்த வீடியோவிலே கமெண்ட்டில் கீழே இந்த மாதிரி நிறையா பேர் போட்டிருக்காங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு. அப்போ நம்மகிட்ட பேசும்போதெல்லாம் வச்சு பார்க்கும்போது சரி கஷ்டமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் கஷ்டமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிவிட்டு வேறு ஏதாவது இந்த மாதிரி வேலையை ரிசைன் பண்ணுறது, இந்த வேலைக்கு லீவு போடுறது, அதாவது ஒர்க் பண்ணுங்கள், ஒரு எக்ஸாம் கால்ஃபர் ஆகுதா அப்போ லீவு போட்டுருங்க, மெடிக்கல் லீவு போடலாம். இல்லை நீங்கள் ஜாயின் பண்ணனால லாஸ் ஆஃப் பே ஆகும், ஆனால் ஆகிட்டு போகுது. ஒரு எக்ஸாமுக்கு இப்போ ஒரு மூணு மாதம் லீவ் போட்டு படிங்க, அந்த மாதிரி படித்து கூட நீங்கள் உள்ளே திரும்ப வரலாம். அதுக்காக வேண்டி கையில் கிடைக்கிற வேலையை விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு மீண்டும் வேலை கிடைக்குமா அப்படின்னு நம்மளால் உறுதியாக சொல்ல முடியாது. அதனால் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு வேலையில் இருந்துக்கிட்டே அதை விட சிறந்த வேலைக்கு போகிறது தான் நம்மளுடைய நாலேஜ். இருக்கிற வேலையை விட்டு போட்டு திரும்பியும் நம்ம வந்து, ஏன்னா ஒவ்வொரு எக்ஸாமும் வரும்போது அந்த எக்ஸாம் எழுதக்கூடிய காம்படிஷன் தான் அதிகமாகிட்டு தான் இருக்குது. ஒவ்வொரு வருஷம் முடிக்கும் போதும் ஒரு இந்த வருஷம் ஒரு போன வட்டம் வந்த குரூப் டூவுக்கும் இப்போ வர குரூப் டூவுக்கும் எண்ணிக்கை போஸ்ட்டு கம்மி, ஆனால் எக்ஸாம் எழுதுற எண்ணிக்கை அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா இந்த போன வருஷம் எக்ஸாம் எழுதுனாங்க இல்லையா, அவங்கெல்லாம் திரும்ப அப்படியே இந்த வருஷம் எக்ஸாம் எழுதுவாங்க. அதுபோக இந்த வருஷம் யாரெல்லாம் டிகிரி முடித்தாங்களோ அவங்களும் எழுதுவாங்கள்ல. அப்போ எண்ணிக்கை ஒவ்வொரு வருஷமும் காம்படிஷன் அதிகமாகிட்டா இருக்குது, ஆனால் போஸ்டிங் எண்ணிக்கை வந்து கம்மியாகிக்கிட்டே இருக்குது. ஸோ நான் அந்த வட்டம் நான் கிளியர் பண்ணிட்டேன், இப்போ நான் கிளியர் பண்ணிடுவேன் அப்படின்னு இருக்கக்கூடாது. ஏதாவது கஷ்டமாக இருந்துச்சுன்னா, ஏதாவது உங்களுக்கு ஐடியா வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்கள், ஃபீல் பண்ணாதீங்க. இந்த ஜேடிஓவோ இந்த OVERSEERஓ மற்ற மற்ற குரூப் டூவோ குரூப் ஒன்னோ குரூப் ஃபோரோ எந்த ஒர்க்காக இருந்தாலும் எந்த அரசு வேலையாக இருந்தாலும் கஷ்டம் இல்லாமல் எந்த வேலையும் கிடையாது. அந்த கஷ்டத்தை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறோங்கிறத பொறுத்து தான் நம்மளுடைய, அதுதான் நமக்கு நாலேஜ் இருக்குது, நமக்கு வந்து இது இருக்குது. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கஷ்டமாக இருந்தால் அந்த கஷ்டமான வேலையை எப்படி நம்ம லெகுவாக மாற்றுறதுக்குங்கிற வழியை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணுமே தவிர, இதை விட்டுட்டு நம்ம இன்னொரு வேலைக்கு எக்ஸாம் படித்து போயிட்டா ஓகே, போகலைன்னா அப்போ அங்கே நமக்கு ஒரு இதாயிரும், மனசு கஷ்டமாயிரும். அதுவும் இல்லாமல் ஐயோ அந்த வேலையை விட்டுட்டோமே விட்டுட்டோமேன்னு இன்னும் நமக்கு இந்த ஒரு வேலைக்கு போகிற வரைக்கும் நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் யாரும் ஒன்றும் ஒரி பண்ணாதீங்க. அப்போ என்கிட்ட ரொம்ப பேர் கேட்டாங்க, சார் நான் வந்து ஜே இங்கேருந்து அங்கே மாறிக்கலாமா செஞ்சுக்கலாமான்னு. அதுக்கு நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அதுலேயும் நான் சொல்லியிருந்தேன், எல்லாருமே வந்து ஒன்று சொல்லும் போது நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை மாற்றிக்கங்க. இல்லையா முடியலையா, ரொம்ப கஷ்டம், ரொம்ப ப்ரெஷராக இருக்கா, ஒரு நல்ல ஒரு எக்ஸாம் வரும்போது மெடிக்கல் லீவு போட்டு லாஸ் ஆஃப் ஆனாலும் ஆகிட்டு போகுதுன்னு சொல்லி படிக்க ஆரம்பிச்சிருங்க. இதுதான் பெஸ்ட்டு. எக்காரணம் கொண்டும் உள்ள வேலையை விடக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அதுக்கு மேலே உங்களுடைய ஓன் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஓன் ஐடியா இருக்குது. ஸோ உண்மையிலே கஷ்டமாக இருக்கா இல்லை வந்து எப்படி இருக்குங்கிறத நீங்கள் உங்கள் கமெண்ட்டில் உங்களுடைய பதிவுகளை நீங்கள் பதிவு பண்ணுங்கள். நம்ம அதை பார்ப்போம். அதை பற்றி நம்ம வந்து ஒரு இது ஒரு கலெக்ட் பண்ணலாம், எப்படிலாம் இருக்குது ஒர்க்கு அப்படின்னு. ஸோ உங்களுடைய கருத்துக்களை ஜேடிஓவாக ஒர்க் பண்ணுறாங்க, ஜேடிஓவாவோ இல்லை OVERSEER ஒர்க் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க உங்களுக்கு கருத்துக்களை நீங்கள் வந்து கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். கஷ்டமாக இருக்குது, ஆமாம் உண்மை, எஸ் சார் இந்த மாதிரி இருக்குது, நீங்கள் பண்ணுற கஷ்டத்தை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள், நம்ம பார்க்கலாம். அது எப்படி இருக்குன்னு நம்ம அதுக்கு என்ன ஐடியா சொல்லலாம் சொல்லலாம் நாம. ஸோ நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ண வேணாம், நல்லா ஒர்க் பண்ணுங்கள். எந்த ஹெல்ப்னாலும் நீங்கள் என்கிட்ட கேளுங்க. என்னால் முடிஞ்ச உதவியை நான் கண்டிப்பாக பண்ணுறேன். Thank you.